Yazhpanam Kandy பிரதான வீதியில் வவுனியா கலுக்குன்னமடுவ பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளை மோதிவிட்டு தப்பி சென்ற லொரி சாரதி ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டளையை மீறி பயணித்த சிறிய லொரி ஒன்றை போலீஸ் அதிகாரிகள் இருவரும் பின்தொடர்ந்து சென்ற போதே லொரி சாரதி போலீஸ் அதிகாரிகளை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஐயோ ஐயோ ஆண்டவரே, அது பாருங்கடி புடுங்கி.
மோட்டார் சைக்கிளை விபத்துக்குள்ளாக்கிய போது போலீஸ் அதிகாரிகள் இருவரும் தூக்கி வீசப்பட்டு வீதியின் ஒரு ஓரத்தில் வீழ்ந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிள் லொரியில் சிக்கி இழுத்து செல்லப்படும் காட்சி பின்னால் வந்த வாகனத்தில் ஒருவரின் கையடக்க தொலைபேசியில் பதிவாகியிருந்தது. லொரியில் மோட்டார் சைக்கிள் சிக்கிக் கொண்டமையினால் லொரியை வீதியில் கைவிட்டு சாரதி காட்டு பகுதிக்கு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பூஓயா பாலத்திற்கு அருகிலுள்ள இராணுவ முகாம் திசையில் சந்தேக நபர் தப்பி சென்று கொண்டிருந்த போது இராணுவத்தினர் அவரை கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த 2 போலீஸ் அதிகாரிகளும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் லொரியையும் வவுனியா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் இரட்டை பெரியகுளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தெற்கு கடற்பரப்பில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் 2 நெடுநாள் மீன்பிடி படகுகளுடன் 11 சந்தேக நபர்களும் கடற்படையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளனர். இலங்கை போலீசாரிடமிருந்து கிடைத்த தகவலுக்கு அமைய நீண்ட தூர ரோந்து கப்பல்களை பயன்படுத்தி இந்த விசேட தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இதன்போது ஒரு நெடுநாள் மீன்பிடி படகுடன் 5 சந்தேக நபர்களும் மற்றைய நெடுநாள் மீன்பிடி படகுடன் 6 சந்தேக நபர்களும் கடற்படையினரால் பொறுப்பேற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் உள்ளதாக சந்தேகிக்கப்படும் பைகள், 2 நெடுநாள் மீன்பிடி படகுகள் மற்றும் சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக கரைக்கு கொண்டு வந்து கொண்டிருப்பதாக கடற்படை மேலும் குறிப்பிட்டுள்ளது.